நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்ட சுகாதாரத்துறையில் மீண்டும் புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிங்க. தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. 89 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புன்னு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா, Special Educator of Behaviour Therapy, Occupational Therapist, Social Worker, Cook, Office Assistant, Hospital Worker, Sanitary Worker, Multipurpose Hospital Worker, Sweeper, Lab Technician, Van Driver, Cement Security, Physiotherapist, Pharmacist, Mid Level Health Provider, Therapeutic Assistant Male, Dispenser போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் அண்டு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து bachelor degree and master degree முடிச்சிருக்கிற மாதிரியும், சோசியல் ஒர்க்கருக்கு வந்து மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் முடிச்சிருக்கணும். குக் போஸ்ட்டுக்கு வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. Able to Tamil read and write, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். Hospital worker, sanitary worker, multipurpose hospital worker, sweeper இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் தமிழ் ரீட் அண்ட் ரைட், தமிழ் எழுதவும் படிக்கவும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. அதனைத் தொடர்ந்து வேன் டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 10th pass பண்ணியிருக்கணுங்க. செமன் செக்யூரிட்டிக்கு வந்து எயித் ஸ்டாண்டர்ட், ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி, ஃபார்மாசிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மாசிஸ்ட் முடிச்சிருக்கணும் 12th முடிச்சு. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் இல்லைனா டிப்ளமோ இன் டிஜிஎன்எம் முடிச்சிருக்கணும். தெராப்பட்டிக் அசிஸ்டன்ட் மேல் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ நர்சிங் தெராப்பி முடிச்சிருக்கணும். டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி இல்லைனா சித்தா முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு வந்து therapy post, occupational therapist, social worker இவங்களுக்கெல்லாம் வந்து 40 வயசு உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுங்க. Cook, Office Assistant, Hospital Worker, Sanitary Worker, Multipurpose Hospital Worker, Sweeper, Lab Technician, Van Driver, Comio Security, Physiotherapist, Pharmacist, Mid Level Health Provider இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, Special educator for behaviour therapy post, occupational தெராபிஸ்ட்டுக்கு வந்து 23,000 ரூபாயும், சோசியல் ஒர்க்கருக்கு வந்து 23,800 ரூபாயும், cook, hospital worker, sanitary worker, sweeper, multipurpose hospital ஒர்க்கருக்கெல்லாம் வந்து 8,500 ரூபாயும், office assistant post, lab technician post, van driver post, physiotherapist போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து 13,000 ரூபாயும், ஃபார்மசிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும். மிட் லெவல் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எக்ஸாமினேஷன் கிடையாதுங்க. அதே போல் உங்களுக்கு கட்டணமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/1/2025 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/2/2025 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோட ரைட் சைடில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தின் உங்களோட பதவி என்ன பதவி வேணுமோ அந்த பதவியோட இது, உங்களோட name, father name, date of birth பிறந்த தேதி, வயது, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி, உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களோட கரண்ட் உங்கள் வீட்டு முகவரி, பர்மனெண்ட் அட்ரஸ் நிரந்தரமான முகவரி, ஆதார் கார்டு நம்பர், ஆதார் கார்டு எண்ணும் அந்த கார்டு ரசீது வந்து உங்களுக்கு ஜெராக்ஸ் வந்து வச்சுக்கணும். ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி மின்னஞ்சல் முகவரி, நீங்கள் வந்து மூன்றாம் பாலினமாக இல்லைனா ஆதரவற்றவர்களா இல்லைனா கணவனால் கைவிடப்பட்டவர்களா இல்லையா ஊனமுற்றவர்களா அந்த மாதிரி பட்டதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரருடைய கையொப்பம் போட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பெருவங்கூர் ரோடு, கள்ளக்குறிச்சி 606213. அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணிக்கணும். 6/2/2025 மாலை 5 மணிக்கு முன்னாடி ஸ்பீட் போஸ்டர் மூலம் தாங்க அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.